திருப்பத்தூரில் சுவரன்மாறன் பாரிவள்ளல் கல்வி அறக்கட்டளை சார்பாக பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற கிராமப்புற மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிப்பு பாராட்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தனியார் மகாலில் சுவரன் மாறன் பாரிவள்ளல் கல்வி அறக்கட்டளை சார்பாக பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற கிராமப்புறங்களில் பின்தங்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு மற்றும் பாராட்டு விழா நடைபெற்றது. சுவரன் மாறன் பாரிவள்ளல் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் பரமசிவம் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவில் சிவகங்கை மாவட்டத்தின் பல்வேறு கிராம பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பனிரெண்டு மற்றும் பத்தாம் வகுப்பில் நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்த மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கேடயம் மற்றும் ரொக்கம் புத்தகங்கள் பரிசுகளாக வழங்கப்பட்டது. கல்வியே ஒரு சமூகத்தின் வளர்ச்சி என்பதை உணர்ந்து கல்வியில் பின்தங்கிய கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்களின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு இந்த அறக்கட்டளையை உருவாக்கி கடந்த எட்டு ஆண்டுகளாக பரிசுகள் வழங்கி வருவதாக அறக்கட்டளையின் நிர்வாகிகள் கூறினர். அப்போது மாணவர்கள் தாங்கள் விரும்பும் லட்சியங்களை மேடையில் வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மாணவர்கள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர். செயலாளர் சக்திவேல், துணைத் தலைவர் பாண்டிக்கண்ணன், துணை பொருளாளர் குருசாமி குமார் ஆகியோர் முன்னிலையில் எட்டாவது ஆண்டாக இந்த பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் துணை செயலாளர் காலைலிங்கம் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கல்வியாளர் போட்டித் தேர்வு பயிற்சியாளர் பாலகுருநாதன், பட்டிமன்ற நடுவர் சாத்தை பாரதிதாசன், சிங்கம்புணரி லயன்ஸ் கண்ணன், ஆசிரியர் மாரிமுத்து, கள்ளந்திரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். விழாவில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு முதல் பரிசாக பன்னிரெண்டாயிரத்து எட்டு, இரண்டாம் பரிசாக பத்தாயிரத்து எட்டு, மூன்றாம் பரிசு எட்டாயிரத்து எட்டு, நான்காம் பரிசாக ஆறாயிரத்து எட்டு ரூபாய் வழங்கப்பட்டது. இதேபோன்று பத்தாம் வகுப்பிற்கு முதல் பரிசாக பத்தாயிரத்து எட்டு, இரண்டாம் பரிசு எட்டாயிரத்து எட்டு, மூன்றாம் பரிசு ஆறாயிரத்து எட்டு, நான்காம் பரிசாக நான்காயிரத்து எட்டு வழங்கப்பட்டது. மதிப்பெண்கள் அடிப்படையில் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மாணவர்கள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை ஜெயமங்கலம் சுப்பையா தொகுத்து வழங்கினார். அழகு சின்னையா, பூமி மகாலிங்கம், மணி, ரமேஷ், முருகேசன் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்தனர். துணை செயலாளர் காலைலிங்கம் நன்றியுரை கூறினார்.
சார் இங்கே பாருங்க சார். ரெடி. பாப்பா இங்கே பாருங்க, பாப்பா இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்கம்மா.
கம்ப்யூட்டர் மேக்ஸ் படிக்கிறா, லெவன்த் படிக்கிறா. அடுத்து ஐஏஎஸ் ஆகணும்னு அவளோட எய்ம்.
இங்கே பாருப்பா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
படிக்கிறேன். என்னோட எய்ம்ஸ் ஆம்பிஷன் வந்து டாக்டர் ஆகணும். நான் பயோமேக்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணி நான் டாக்டர் ஆவேன்.
கையில் பிடிப்பா.
மாணவி.
என் பேர் பிரியதர்ஷினி. நான் வந்து ஏ தெற்கூர் விசாலாட்சி தியாகராஜர் ஹை ஸ்கூலில் படித்தேன். நான் வந்து இப்போ டென்த்தில் பயோமேக்ஸ் பயோமேக்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். என்னோட எய்ம் வந்து டாக்டரா.
படிக்கிறேன். எனக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன் குரூப் எடுத்து.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இங்கே பாரு தம்பி.
பேர் சரண்யா. நான் வந்து Sri Meenakshi girls higher secondary ஸ்கூலில் லெவன்த்து படிக்கிறேன். நான் வந்து சிஎஸ் படிக்கிறேன். என்னோட எய்ம் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்.
அப்படியே இங்கே பாருப்பா, பாப்பா இங்கே பாருங்க.
ஸ்கூலில் படிக்கிறேன். நான் எடுத்த குரூப் ஆர்ட்ஸ் குரூப்பு. பேங்க்கு போகணும்.
மாறன் திருக்கஸ்தியூர் வடக்கு தெரு.
தம்பி இங்கே பாரு, இங்கே பாரு.
அதற்கு அடுத்தபடியாக சேனா கோகுல்.
நான் திருக்கோஷ்டியூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் வந்து கம்ப்யூட்டர் மேக்ஸ் எடுத்திருக்கேன். எனக்கு எய்ம் வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை.
இங்கே பாருங்க தம்பி, இங்கே பாருங்க தம்பி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க. ரைட்.
இது அரசு மேல்நிலைப்பள்ளி தெற்கூரில் லெவன்த்து கம்ப்யூட்டர் மேக்ஸ் படிக்கிறேன். அடுத்து இன்ஜினியரிங் பண்ணலாம்னு இருக்கேன்.
அதற்கு அடுத்தபடி நாவண்ணா சஞ்சீவராஜ் சம்பப்பட்டி மதி
நான் இப்போ எடுத்த குரூப்பு கம்ப்யூட்டர் மேக்ஸ். என்னோடய எய்ம் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்.
விசாலி புத்தடிப்பட்டி மதிப்பெண் ஐநூறுக்கு நானூற்றி பத்து.
பாப்பா இங்கே பாப்பா.
சேனா கார்த்திகா கொத்தமங்கலம் மதிப்பெண் ஐநூறுக்கு நானூற்றி முப்பத்தி ஏழு.
Ready sir.